ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வரிசை வரிசையாக இருமுடி தாங்கிய வண்ணம் வந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது.
சபரிமலைக்கு செல்லுகின்றவர்கள், செல்ல முடியாதவர்கள் எல்லாம் இந்த மண்டல பூஜையை 41 நாள் விரதம் இருந்து
அதிபர் இப்பொழுது பிரமாண்டமான யானை மீது ஆரோக வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
நாங்கள் நெய்யை இருமுடிக்குள்ளே நிறைத்து விட்டால் உடனே ஐயப்பன் அந்த இருமுடிக்குள்ளே வந்துடுவார். பௌத்த மதத்திலே இருந்தாலும் அவர் புத்தாகம முறையிலே வேதாகமங்களை சேர்த்து புத்த.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் Nallur ஆலயத்துக்கு அருகில் நிற்கிறோம். இந்த மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி விரதத்துக்குரிய மாதமாக பார்க்கப்படுகின்றது. மிகவும் ஒரு நீண்ட காலப்பகுதியை கொண்ட இந்த விரதம் வந்து பலராலும் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்தினுடைய இந்த விசேட பூஜைகள் இன்றைய தினம் இங்கே இடம்பெற்று விரதம் இருக்கக்கூடிய அந்த அடியவர்கள் இருமுடி கட்டி, அதாவது இந்தியாவிற்கு செல்ல முடியாதவர்கள் இங்கே அந்த இருமுடிகளை கட்டி அவர்கள் பாத யாத்திரையாக யாழ்ப்பாணம் வீதிகளிலே பவனி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக யானைகளில் எல்லாமே ஏற்றப்பட்டு பவனிகள் வந்து அவர்கள் வந்து கோண்டாவில் ஐயப்பன் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இரவிலே அந்த நெய் அபிஷேகங்கள், அதோடு அவர்கள் அந்த 18 படி ஏறுதல் என்பது தொடர்பான விசேட பூஜைகள் எல்லாமே இடம்பெற்றிருக்கின்றன.
அழைத்து வருகிறோம். சபரிநாயகம், பக்த உற்சவம், தீர்த்தவாசகம், செந்தில்மாயவம், மதகஜாசலம், சுந்தரேஸ்வரம், சபரீஸ்வரம், தேவமாத்திரை. இப்பொழுதும் குருசாமி அவர்கள் எங்கள் நுழைவாசலுக்கு வருகிறார்கள். அவர்களை
தொடர்ந்து வருகின்ற காணொலியில் இன்றைய தினம் இங்கே என்ன இடம்பெறுகிறது என்பது தொடர்பாக பார்க்கலாம்.
அவர்கள் கொண்டு முடிந்த எங்களுடைய இலங்கை இந்திய யாத்திரையினுடைய சாமியாகவும் ஈழத்து சபரிமலையிலே இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான ஐயப்பனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அது எப்பவோ முடிஞ்ச காரியம். ஆகவே அதை எங்களுடைய சபரிமலையிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தியானத்தில் இருக்கும் போது தன்னை வளர்த்த தந்தை வந்தால் கூட தியானத்திலிருந்து எழுப்பக்கூடாது. ஐயப்பனுடைய தியானத்திலே இருக்கிற பொழுது அவருடைய பெற்றோர் வந்தால் கூட நீங்கள் எழுப்பக்கூடாது. அதுதான் சபரீச தத்துவம்.
ஸ்ரீ கணநாதா ஓம் கணநாதா
ஓம் ஓம் கணபதி கணபதி ஓங்கார கணபதி கஜமுக கணபதி.
ஓம் ஓம் கணபதி கம் கம் கணபதி ஓங்கார கணபதி கஜமுக கணபதி.
ஓம் ஓம் கணபதி கம் கம் கணபதி ஓங்கார கணபதி கஜமுக கணபதி.
ஓம் ஓம் கணபதி கம் கம் கணபதி ஓங்கார கணபதி கஜமுக கணபதி. ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவனே, ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே. சொல்லுங்க. மயிலுண்டு துணையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே. Nallur முருகா வடிவேலென்று உனை தினம் பாடி அடியவருருக வினைகளை தீர்ப்பாய். மனமே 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 மனமே. வடிவேலென்று உன்னை பாடி அடியவருருக வினைகளை தீர்ப்பாய். முருகனின் ஆசியை பெறுவோம் பெறுவோம். பாடுமே முருகா வேலவ முருகா, பாடுமே முருகா Nallur முருகா, பாடுமே முருகா வேலவ முருகா. வடிவேலென்று உன்னை பாடி அடியவருருக வினைகளை தீர்ப்பாய். முருகனின் ஆசியை பெறுவோம் பெறுவோம். பாடுமே முருகா வேலவ முருகா, பாடுமே முருகா வேலவ முருகா. வடிவேலென்று உன்னை தினம் பாடி மனமே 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 மனமே.
சுவாமியே சரணமையப்பா. அகில இலங்கை ஈழத்து சபரிமலை என்கின்ற எமது கோண்டாவில் ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்திலே இன்றைய தினம் மகரஜோதி மண்டல விரத மண்டல பூர்த்தி பெருவிழா. ஒவ்வொரு ஆண்டுகளும் மாலை அணிந்த சுவாமிமார்கள் இந்த 41ஆம் நாள் சபரிமலைக்கு செல்லுகின்றவர்கள், செல்ல முடியாதவர்கள் எல்லாம் இந்த மண்டல பூஜையை 41 நாள் விரதம் இருந்து அனுஷ்டிக்கின்றார்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு வருடமும் இந்த 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி இங்கே பாத யாத்திரையாக Nallur கந்தசாமி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அந்த யாழ்ப்பாண வீதி வழியாக நாங்கள் ஊர்வலமாக பாத யாத்திரையாக சென்று எங்களுடைய தேவஸ்தானம் கோண்டாவிலே 18 படிகளோடு அமர்ந்திருக்கின்ற ஐயப்ப சுவாமியுடைய ஆலயத்திலே அந்த 18ஆம் படியேறி இரவு படிப்பூசைகள், பஜனைகள், வழிபாடுகள், அன்னதானங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். இந்த மாலை அணிந்து இந்த விரதம் இருந்தால் 41 நாள் மண்டல விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வார்கள். மிகுதி 18 நாட்கள் மகர ஜோதி வரைக்கும் இந்த விரத காலமாக மொத்தம் 60 நாட்கள். விரதங்கள்லேயே பெரிய விரதம் என்றால் இந்த ஐயப்ப சுவாமியுடைய விரதம்தான். அதனாலே சிறுவர்கள் மணிகண்ட சாமி என்று அழைப்பார்கள், பெண்கள் குழந்தைகளை மாளிகைபுரம் என்று அழைப்பார்கள், பெரியோர்களை சுவாமி என்று மாலை அணிந்த எல்லாரையும் சுவாமிகள் என்று தான் நாங்கள் அழைப்பார்கள். அதனாலே எல்லா சுவாமிமார்களும் எங்களுடைய தேவஸ்தானம் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்கள் கண்டி, மாத்தளை, நுவரேலியா, ஹட்டன் போன்ற வெளி மாவட்டங்களிலும் இருந்து இந்த ஐயனை தரிசிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தில் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதே போல் கஜவாகனம் வெளி மாவட்டத்திலிருந்து ஐயப்பனை சுமந்து வீதி வலம் கொண்டு வருவதற்காக யானை வரவழைக்கப்படுகின்றது. இந்த யானை மேலே ஐயப்பனை வைத்து பவனி வரும் பொழுது யானைக்கு பின்னாலே மக்கள் இருமுடியோடு சுவாமிமார்களும் அடியவர்களும் வருவார்கள். சபரிமலையிலே ஒவ்வொரு விசேஷங்களும் இந்த யானையிலே வைத்துத்தான் பூஜைகள் வழிபாடுகளை செய்வார்கள். அதற்கு இணங்க நாங்களும் இந்த யானையை முடிந்த அளவிலே ஒவ்வொரு வருடமும் அழைத்து வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்திலிருந்து யாத்திரையை ஆரம்பித்து சிறப்பாக இந்த பூஜைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நெய் தேங்காய்கள் எல்லாம் தலையிலே சுமந்து கொண்டு போய் 18ஆம் படியேறி நாளைக்கு காலையில் கொண்டு போகிற நெய்யெல்லாம் ஐயப்பனுக்கு அபிஷேகமாக செய்து அடியார்களுக்கெல்லாம் பிரசாதமாக வழங்கப்படும்.
இருமுடி கட்டுறது என்றா என்ன, ஏன் அது செய்கிறது?
இருமுடி எங்களுடைய பாவ மூட்டைகளை எல்லாம் இறைவனிடம் கொண்டு போய் சேர்த்து அங்கே புண்ணிய மூட்டையை வாங்குவதுதான் இந்த இருமுடி. அந்த நெய் மிக புனிதமானது. பசுவிலே இருந்து தயிராக்கி வெண்ணெயாக்கி நெய்யாக்கி இவ்வளவு சுத்தமான அந்த நெய் இறைவனுக்கு தூய்மையாக அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இவ்வளவு தூய்மை இந்த நெய்யில மட்டும்தான் இருக்கின்றது. எவ்வளவோ பொருள் கிடைக்கும், ஆனால் இந்த நெய்யினுடைய ஒரு மகத்துவம். அதனாலே நாங்கள் செய்கின்ற பாவ மூட்டைகளை எல்லாம் இந்த விரதமாக இருந்து எந்த தப்பு தண்டாவும் பண்ணாமல் காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாச்சரியம் என்று அந்த பஞ்ச இந்திரியங்களையும் இந்த விரத காலத்திலே கட்டுப்படுத்தி பிரம்மச்சாரிய விரதத்தை கடைப்பிடிக்கின்றோம். குடும்பங்களோடு சேர்ந்திருக்காமல் தனியாக இருந்து கொண்டு சுவாமியாக இருந்து கொண்டு இந்த பூஜைகள் வழிபாடுகளை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த ஒரு விரதம்தான் இந்த புனித மாலை அணிந்து புனித யாத்திரை, சபரிமலை யாத்திரை, புனித யாத்திரை விரதம் என்று இதற்கு பிறகு.
இன்றைக்கு என்னென்ன
விசேஷம் நடக்குது இதுல.
இப்பொழுது இந்த அன்னதான பூஜைகளை கட்டு நிறை பூஜை என்று நாங்கள் நெய்யை இருமுடிக்குள்ளே நிறைத்து விட்டால் உடனே ஐயப்பன் அந்த இருமுடிக்குள்ளே வந்துடுவார். அப்போ அவரை நாங்கள் நேர சுமந்து கொண்டு வந்த மாதிரி தான் ஐயப்பனுடைய அனுக்கிரகம் எங்களுக்கு தலையிலே கிடைக்கின்றது. அதனாலே தலையிலே வைத்து நாங்கள் இருமுடியை சுமந்தவாறு வருகின்றோம். இங்கே கண்ட இடமும் இறக்கி வைக்கக்கூடாது, கண்ட இடமும் வைக்கக்கூடாது. அவரை கட்டு நிற பூசை தான் இப்பொழுது நடந்தது. இங்கே உள்ளே அன்னதானம் அவருக்கு நேவேதனம் பண்ணி நாங்கள் ஐயப்பனுக்கு அந்த இருமுடியில் இருக்கிற ஐயப்பனை நைவேத்தியம் பண்ணி வணங்கி கற்பூரம் ஏற்றி வழிபட்டு இப்போ அவருக்குரிய பஜனைகள் பூசைகள் நடக்கின்றது. பஜனைகளை நிறைவு செய்து கருப்பண்ண சுவாமி எல்லாருக்கும் திஷ்டி சுற்றி பூசணிக்காய் உடைத்து எல்லோரும் அன்னதானத்திலே கலந்து கொண்டு அவருடைய விரத சாப்பாடை எல்லோரும் அங்கே புசித்து கொண்டு யாத்திரையை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
ஐயப்பன் விரதம் பிடிச்சா என்ன நன்மை நடக்கும்?
ஐயப்பனுடைய விரதம் என்னென்று சொன்னால் மனதை துள்ளும் மனதை கட்டுப்படுத்துகின்ற ஒரு விரதம் தான் ஐயப்பன் விரதம். இந்த மாலை இருந்தால் எந்த தப்பு தண்டாவும் செய்ய மாட்டோம். எங்களுடைய மனது பக்குவ நிலை அடையும். இந்த 60 நாட்களும் எந்த தீய பழக்கமும் இல்லாத ஒரே விரதம் ஐயப்பன் விரதம். வெத்திலை போட மாட்டார்கள், வீடு சிகரெட் பற்ற மாட்டோம், மச்சம் மாமிசம் சாப்பிட மாட்டோம். எல்லாருமே பக்தி பூர்வமாக மனிதனை தெய்வமாக்குகின்ற ஒரே ஒரு கடவுள் இந்த ஐயப்பன் தான். அதனாலே மிக விருப்பமாக எல்லோரும் இந்த கருப்பு ஆடை அணிவார்கள். கருப்பு ஆடை அணிந்தால் இந்த 60 நாட்களும் எந்த தோஷமும் எங்களை நீங்கி விடாது. அடையாளம் கண்டு கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பு. இந்த சுவாமி விரதம் இருக்கிறார், ஆகையால் அவரை நாங்கள் கிட்ட செல்லக்கூடாது, ஆகையால் நாங்கள் விலத்தி செல்ல வேண்டும் என்று அடையாளம் கண்டுவார். சனீஸ்வரனுடைய தோஷம் விலகுகின்றது. அப்படி ஐயப்பனுடைய மகிமைகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சிறப்புமிக்க ஊர்வலம் யாழ்ப்பாணத்திலே கோண்டாவிலே ஈழத்து சபரிமலையிலே மிக சிறப்பாக நடக்கின்றது. ஆன்மீக பெரியோர்கள், குருமார்கள், பெரியவர்கள், சாமிமார்கள், கன்னிசாமிமார்கள் எல்லோரும், கலைஞர்கள் எல்லோரும் கலந்து சிறப்பிப்பார்கள். அந்த வகையிலே உங்களை எல்லாம் மகிழ்விக்கும் முகமாக இந்த யூடியூப் சேனல் வாயிலாக உலகெங்கும் இருக்கின்ற மக்கள் எல்லாம் இப்படியான நிகழ்வை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி வழங்கி கொண்டிருக்கின்ற யூடியூப் சேனல் உரிமையாளர்களுக்கு எங்களுடைய நல்லாசிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்ற ஆங்கில புத்தாண்டு தைப்பொங்கல் எல்லோருக்கும் இனிதாக அமைய வாழ்த்துகின்றோம். சுவாமியே சரணமையப்பா.
ஐயப்ப சுவாமியுடைய இந்த மாபெரும் யாத்திரை ஊர்வலத்திலே இன்றைய தினம் நடைபெறுகின்ற மண்டல பூஜை பெருவிழாவிலே தங்களுடைய ஸ்ரீலங்கா போலீஸ் உயர் உத்தியோகஸ்தர்கள் யாழ்ப்பாணம் சுற்றுலா பிரிவு பொறுப்பு அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த யானை ஊர்வலம் மற்றும் மக்களுடைய பாதுகாப்புகளை ஏற்பாடுகள் செய்து அதற்கான பந்தோபஸ்துகளை எல்லாம் எங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். பௌத்த மதத்திலே இருந்தாலும் அவர் புத்தாகம முறையிலே வேதாகமங்களை சேர்த்து புத்தாகமத்திலே புத்தாசனம். இப்போ நாங்கள் இந்து கலாச்சார அமைச்சு, இந்து கலாச்சார அலுவல்கள் திணைக்களம், புத்தாசனம் எல்லாமே இந்த மத ரீதியான வழிகாட்டலிலே வருகின்றது. ஆகையால் அவர்களும் எங்களுடைய இந்து ஆகம ஆலயங்களில் எல்லாம் நடைபெறுகின்ற விழாக்களுக்கு பாதுகாப்புகளையும் பந்தோபஸ்துகளையும் யாழ்ப்பாணத்திலே இருந்து பணிகளை ஆற்றிக்கொண்டு வருகிறார்கள். பொங்கல், தீபாவளி, காற்று, மழை, புயல் போன்ற
ස්වාමී සරණයියප්පා. මම මේ කොට්ටාසේ ජ්‍යෙෂ්ඨ නිලධාරියෙක් ජීවන් කුමාර. ඉන්ද්‍රිය දිනම් මම ඔයගොල්ලෝ ඔක්කොමට මේ සරණමයියප්පා පූජාවෙන් අවසාන භජනවල මම.
இன்றைய தினம் உங்களுடைய ஐயப்பன் பூசைக்கு கடமைக்கு அவருக்கு எதிர்பாராமல் வந்து சமூகம் அளித்ததற்கு உங்களை எல்லாரையும் பார்த்து சந்தோஷம் அடைந்ததை பற்றி தான் சந்தோஷம் அடைகிறதாக சொல்லியிருந்தார். தான் ஒரு பௌத்த சமயத்தை இருந்தாலும் இதில் தனக்கு ஈடுபாடு இருப்பதாகவும் தனது குடும்பத்தை கூடுதலாக இந்த இந்து சமயத்துக்கு பின்னாடி இருப்பதாகவும் அவர் மீது அவர் இருப்பதாகவும் அவரை வந்து இந்த இடத்துக்கு எடுத்து அழைத்து வந்த சரணமையப்ப சுவாமிக்கு நன்றி சொல்லுகிறேன்.
தற்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டுகின்ற அந்த நிகழ்வு இடம்பெற போகின்றன. இந்த நிகழ்வை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுவாமி பாத யாத்திரையாக வலம் வர்ற அந்த நிகழ்வு வந்து இடம்பெறும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உரிய உரிய அந்த அடியவர்களுடைய இருமுடிகள் வந்து அவர்கள் தலைகளின் மீதே வந்து வைக்கப்பட்டு அதை அந்த இருமுடி கட்டுகிற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது.
கண்ணதாசன் 378. பவிதரன் கீரிமலை 123. புவிராஜ் 300. பிரசாத் 351.
255.
பிரசாத்.
Tamilselvan 267. ஓ Tharshan 212.
தனு 104. தனு தேவதீப.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமிமார்கள் இருமுடிகை தாங்கிய வண்ணம் தற்பொழுது சுவாமி வந்து வெளியால் வருகின்றார் வலம் வருவதற்காக. அதே சமயம் யானை மீது அமர்த்தப்பட போகிறார். சுவாமி வந்து யானை மீது ஐயப்ப சுவாமியை பூஜாரி அவர்கள் யானை மீது இருந்து அதை சுமந்து வரப்போகின்றார். அந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து இடம்பெறப் போகின்றது. தற்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இருமுடி தாங்கி கொண்டு அடியவர்கள் வந்து வரிசையாக சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரிசையாக சென்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்கு முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா யானை மீது பூஜாரி அமர்ந்து அந்த பூஜாரி சுவாமி ஐயப்பனை வந்து அந்த இடத்திலே வைத்து யானை மீது அமர்த்தி சவாரி செய்து இந்த யாத்திரை சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகளவான மக்கள் இந்த இடத்தில், அதிகளவான பக்தர்கள், அதிகளவான ஐயப்ப சுவாமிகள் வந்து இந்த இடத்துல கலந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பிற்பகுதியாலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படியே சென்று Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முற்பகுதியிலே சென்று அங்கே வணக்கங்களை நிறைவு செய்து கொண்டு தேங்காய்கள் உடைத்து வணக்கங்களை நிறைவு செய்து கொண்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரதான வீதிகள் வழியாக வலம் வந்து கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்தை சென்றடைய போகின்றதாக தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இடம்பெற மிகப்பெரிய அளவிலான ஒரு யாத்திரையாக இந்த யாத்திரை இருக்கும். அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு யாத்திரையாக இந்த யாத்திரை அமைகின்றது. கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயம் பார்த்தீங்கன்னா ஈழத்து சபரிமலை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஆலயம். மிகவும் சிறப்பாக இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை வழிபாடுகள் இடம்பெறும். அதாவது இந்தியாவிற்கு செல்ல முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆலயத்திலே தங்களுடைய பூஜைகளை நிறைவு செய்து கொள்வதுதான் வழமை.
நூற்றுக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாத யாத்திரையாக சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். முன்னாலே வந்து யானை மீது சுவாமி சென்று கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இருமுடி தாங்கிய பக்தர்கள் வந்து அதன் பின்னாலே போய் கொண்டிருக்கிறார்கள், வரிசையாக போய் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பின்னாலே ஐயப்ப சுவாமி பார்த்தீங்கன்னா வாகனத்திலே வந்து சென்று கொண்டிருக்கின்றார். அவ்வாறு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான முறையில் பார்த்தீங்கன்னா இந்த யாத்திரை வந்து இடம்பெற்று கொண்டிருந்தன. காலையிலே பூஜை வழிபாடு ஆரம்பமாகி இருந்த இந்த வழிபாடுகள் அதனைத் தொடர்ந்து அங்கே அன்னதான நிகழ்வு எல்லாமே இடம்பெற்று பஜனை பாடல்கள் எல்லாமே இடம்பெற்று இருமுடி தாங்குகிற அந்த நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து தற்பொழுது யாத்திரையாக Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பின்வீதியிலே வந்து சென்று கொண்டிருப்பதை வந்து பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது. வீதியிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த யாத்திரை சென்று கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியவர்கள் தாகத்தை தீர்க்கும் முகமாக தாக சாந்தி நிலையங்களை அமைத்திருக்கிறார்கள். அதோடு தங்களால் முடிந்த உதவிகளை வந்து இங்கே சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
அழகாக அமைந்து விடுகிறது. அற்புதமாக ஐயப்பா என்ற சரணகோஷ மொழிய கோண்டாவில் தேவஸ்தானத்தினுடைய மகர ஜோதி ஆலயத்தினுடைய குருசுவாமி ஹரிகரசுத சிவாச்சாரியார் அவர்கள், எங்களுடைய சாத்தாபுரத்தினுடைய அதிபர், இப்பொழுது பிரமாண்டமான யானை மீது ஆரோகணித்து வருகிற அழகான காட்சி. சபரிநாயகம், பக்தவத்சலம், கிரணவாசகம், செங்கதிர் மாயம், மதக யாசனம், சுந்தரேஸ்வரம், ஜெகதீஸ்வரன் தேவமாச்சரை என்று எங்களுடைய சுவாமிமார்கள் இருமுடிகளை சுமந்து பவனி வருகிறார்கள். Nallur கந்தருக்கு எல்லோரும் அரோகரா சொல்லுகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு, நல்லை கந்தனுக்கு, நல்லை கந்தனுக்கு.
எங்களை காவல் செய்ய வேண்டும். எங்களுடைய யாத்திரை புனிதமான யாத்திரை அல்லவா? இந்த யாத்திரையினுடைய காவலனாக நீ இருக்க வேண்டும் முருகா, நீ இருக்க வேண்டும். யாமிருக்க பயமில்லை என்று நீ சொல்வாயே. இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு எங்களுடைய யாத்திரை தொடங்கிவிட்டது. இந்த புனித பூமியிலே யாத்திரை தொடங்கிவிட்டது. யாத்திரையுடைய காவலன் நெல்லைக்கந்தர் அல்லவா? ஆகவே கந்தப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை வேண்டி இருக்கிறோம் அல்லவா? அற்புதமாக அழகாக வீதிகளிலே இருப்பவர்கள் தங்களுடைய நிறுவனங்களுக்கு முன்னாக தேசத்தினுடைய தொலைக்காட்சி நிறுவனத்தில் தூர தூர நீங்கள் வரக்கூடாது.
பாத யாத்திரையாக வந்து கொண்டிருந்த பக்தர்கள் பார்த்தீங்கன்னா Nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய தங்களுடைய அந்த வழிபாடுகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது மீண்டும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பிரதான வீதி வழியினூடாக செல்வதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்னே, Nallur கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்னே வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய பாத யாத்திரை கோண்டாவில் ஐயப்ப சுவாமி ஆலயத்தை நோக்கி செல்ல இருக்கின்றது.